ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தோடு முழுமையாக ஜென்மச்சனி அப்படியே விலகுகிறது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. அதாவது ராசியிலே ராகு இருக்கிறார் குருவின் பார்வையில். ரெண்டில் ராசிநாதன் சனி குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். நான்காம் இடத்துல 4 9 அதிபதி ராஜ யோகாதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்துல மாளவிகா யோகத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். ஐந்தாம் இடத்துல குருநாதர் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் சூரியனும் குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். சிவராஜ யோகம் ஏற்பட்டிருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதியில சூரியன் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் இடப்பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துல புதனோடு சேர்ந்து அமர்ந்து விடுவார். ஆறாம் இடத்தில் புதன் அமர்ந்திருக்கிறார். ஏழில் செவ்வாய் கேது அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கோச்சார நிலை. ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன் என்று சொல்லி பார்க்கலாம். ஜென்ம சனி விலகிவிட்டது. ராசியை குரு பார்க்கிறார். உங்கள் பெயருக்கு ஏற்பட்டிருந்த களங்கம் எல்லாமே அப்படியே விலகிவிடும். உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, உங்களுடைய செல்வாக்கு எல்லாமே உயர்வடையக்கூடிய அற்புதமான காலம். ராசியை குரு பார்க்கிற போது குலதெய்வ ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வ கருணை, இறைவனுடைய அருள் எல்லாமே கைமேல் பலன் தரக்கூடிய அற்புதமான காலம். ராசியை குரு பார்க்கிற போது இதுவரைக்கும் நீங்கள் குலதெய்வத்தை சென்று வணங்கவில்லை என்றால், உங்களுடைய பரம்பரை கோயிலுக்கு இதுவரைக்கும் நீங்கள் போகவில்லை என்று சொன்னால், உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் இன்னும் சென்று வணங்கவில்லை என்று சொன்னால் இப்போது சென்று வணங்கலாம். கைமேல் வரங்களை வாங்கி கொண்டு வரலாம். ராசியை குரு பார்க்கிற போது குல தெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு நல்லபடியாக பலன் தரக்கூடிய காலம். இறைவனே நேரடியாக உங்களை பார்த்து கொண்டிருப்பதாக அர்த்தம் ராசியை குரு பார்க்கிற போது. இந்த வாய்ப்பை சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டு சற்று சிரமத்தை பார்க்காமல் குலதெய்வ ஆலயத்துக்கு சென்று நல்லபடியாக குலதெய்வத்தை தரிசித்து அருளை பெற்று வர வேண்டும். ராசியை குரு பார்க்கிற போது உங்களுடைய சிந்தனையில தெளிவு பிறக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுமே மற்றவர்களால பாராட்டப்படக்கூடியதாக இருக்கும். புத்தி தெளிவடையும். ராசியை குரு பார்க்கிற போது சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்ல அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதன் மூலம் வெற்றியும் ஆதாயமும் லாபமும் கிடைக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிறது. அதனால ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது நீங்கள் நல்ல முயற்சிகளை எல்லாம் எடுத்து அதில் வெற்றியும் லாபமும் பெற முடியும்.
அதாவது ஜென்ம சனியாக சனி அமர்ந்த போது உங்களுக்கு மறதி, அதாவது ஞாபக மறதி, பிடிவாதம், சோம்பேறித்தனம், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, தடை, தாமதம், இது போன்ற எல்லா அமைப்புகளும் இருந்திருக்கும். இப்போது அதாவது ஜென்மச்சனி விலகிவிட்டது. ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிற போது உங்களுக்கு ஏற்பட்ட தடை, தாமதம், மறதி, சோம்பல், பிடிவாதம், உங்களுடைய அதாவது தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, இது போன்ற எல்லா தீய அமைப்புகளும் அப்படியே விலகிவிடும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது, ஜென்மச்சனி விலகிவிட்டது. உண்மையிலேயே பொற்காலம் ஆரம்பம். ஜூலை மாதத்தோடு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தோடு முழுமையாக ஜென்மச்சனி விலகுகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. எல்லா நல்ல முயற்சிகளும் எடுத்து அதில் நன்மையாக, முன்னேற்றமாக, வளர்ச்சியாக நீங்கள் செல்ல முடியும். இரண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். உண்மையில ஜென்மச்சனி காலத்துல வார்த்தைகளா சொல்ல முடியாத கருண கொடூரமான தாக்குதலை கும்பராசிக்காரர்களுக்கு சனி நிகழ்த்தி விட்டார் என்பதுதான் உண்மை. என்னதான் ராசிநாதனாக இருந்தாலும் ஜென்மச்சனி காலத்துல கும்பராசிக்காரர்கள் சற்று அசௌகரியங்களை சந்தித்தீர்கள் என்பது உண்மைதான். ஆனால் இரண்டாம் இடத்துல குருவின் வீட்டில் சுபத்துவமாக ராசிநாதன் சென்று அமர்ந்திருக்கிற போது, சனி அமர்ந்திருக்கிற போது நிச்சயமாக எந்த கெடுதலும் இருக்காது. குடும்பத்தை இயக்கி கொண்டு போவதற்கு தேவையான இயல்பான வருமானம் இருக்கும். நான்காம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். கும்பராசிக்கு ராஜ யோகாதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லபடியாக அமர்ந்திருக்கிறார். அதாவது உங்களுடைய தாயார், கல்வி, வீடு வாசல், வண்டி வாகனம், மண்மனை, இது போன்ற எல்லா அமைப்புகளாலும் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய வயதான பெரியவர்கள், குறிப்பாக அம்மா அப்பா, இவர்களின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில், அதாவது படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் நல்லபடியாக வளர்ச்சி அடைய முடியும், நல்லபடியாக கல்வி கற்க முடியும். அது மட்டுமில்ல, உங்களுடைய கம்ஃபர்ட் சோன் என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய ஆரோக்கியம், தன் சுகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய அமைப்பு எல்லாமே நல்லபடியாக வளர்ச்சி அடைகிறது. நான்காம் வீடு சுகஸ்தானம் நல்லபடியாக சுக்கிரனுடைய, அதாவது ஒரு மாபெரும் சுபர் சுகஸ்தானத்துல இருக்கிற போது, சுகஸ்தானம் வலுவடைகிற போது உங்களுடைய கல்வி, உங்களுடைய தாயார், உங்களுடைய வண்டி வாகனம், வீடு வாசல், உங்களுடைய சொத்து சுகம், இது எல்லாமே நல்ல அமைப்பாக உங்களுக்கு வளர்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல குரு அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியை குரு பார்க்கிற போது தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். ஜென்மச்சனி வேறு விலகி விட்டது. உண்மையில சொல்றேன், சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொண்டு ராசியை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடத்துல அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, அதாவது பஞ்சமஸ்தானத்துல குருநாதர் சூரியனோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். தந்தையை குறிக்கக்கூடிய சூரியன் குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். ஒன்பதாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. அதாவது பாக்கியஸ்தானம் நல்லபடியாக வலுவடைந்திருக்கிறது. அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல அன்பும் பரஸ்பரம் புரிதலும் அதிகரிக்கும். அதாவது உங்கள் தந்தையினுடைய உங்கள் தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டும் இல்ல, பூர்வீக சொத்துகளில் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்திருந்தால், நீங்கள் நீதிமன்றத்தை நாடி இருந்தால், ஜென்ம சனியில் உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருந்த இந்த தீர்ப்புகள் எல்லாம், நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் இப்போது உங்களுக்கு சாதகமாக வரும். பூர்வீக சொத்துகள் நல்லபடியாக உங்கள் கைகளுக்கு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அரசு வழி லாபம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதாவது அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஜூலை மாதம் கும்பராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, போட்டி தேர்வுகள் எழுதி பரீட்சையில் நல்லபடியாக நல்ல பெறுபர்களை அடைய முடியும். அரசாங்கத்துல கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். போட்டி தேர்வுகள் எல்லாம் எழுதி அதில் நீங்க சித்தி பெற முடியும். அது மட்டும் இல்ல, அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலம். அதாவது அரசியல்வாதிகளுக்கு, கும்பராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ஜூலை மாதம் கௌரவ பதவிகள் தேடி வரும். ஆறாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறார். அதாவது ஆறாம் இடம் ஒரு சுபரின் இருப்பால் வலுவடைந்திருக்கிற போது நல்ல வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் அதிபதியாகி ஆறாம் இடத்துல இருக்கிற போது சுப கடன்கள் கிடைக்கும். 10ஆம் இடம் தனிச்சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறது. அதாவது இதை நீங்க நல்லபடியாக கவனிக்க வேண்டும். ஒன்பதாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. 10ஆம் இடம் தனிச்சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறது. 11ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. 12ஆம் இடம் தனிப்புதனின் பார்வையில் இருக்கிறது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. 2ஆம் இடம் குருவின் வீட்டில் சுபத்துவமாக சனி இருக்கிறார். 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். 5ஆம் இடத்துல சிவராஜ யோகம் ஏற்பட்டு அங்கே குருநாதர் அமர்ந்திருக்கிறார். உண்மையில சொல்றேன், பருத்தி புடவையாய் காய்க்கிற அற்புதமான காலம் கும்பராசிக்காரர்களுக்கு. தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். ராசியை குரு பார்க்கிறார். அதாவது ஜென்மச்சனி விலகிவிட்டது, ராசி குருவின் பார்வைக்குள் வந்து விட்டது. உண்மையில உங்களுடைய எல்லா நல்ல முயற்சிகளும் கைமேல் பலன் தரக்கூடிய காலம். 10ஆம் இடம் தனிச்சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறது. அது மட்டுமில்ல, 10ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், உங்களுடைய வேலை, தொழில், உத்தியோகம் இது போன்ற எல்லா அமைப்புகளும் 10ஆம் இடம் சுட்டிக்காட்டும். 10ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய பதவி, உங்களுடைய அதிகாரம், ஆளுமை, அது மட்டுமில்ல உங்களுடைய அங்கீகாரம், உங்களுடைய அடையாளம், நீங்கள் யார் என்பதை வெளி உலகுக்கு காண்பிப்பதில் 10ஆம் இடத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. 10ஆம் இடம் தனி சுக்கிரனின் பார்வையில் இருக்கிற போது நிச்சயமாக சொல்றேன், தொழில நல்ல முன்னேற்றமாக போகலாம், புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். 6ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறதுனால நல்லபடியாக சுப கடன்கள் வாங்கி புதிய தொழில் ஆரம்பித்து அதில் லாபமும் வெற்றியும் அடைய முடியும். ராசியும் லாபஸ்தானமும் நல்லபடியாக வலுத்திருக்கிறது. 11ஆம் இடம் வலுத்திருக்கிறது, ராசியை குரு பார்க்கிறார். 10ஆம் இடம் வலுத்திருக்கிறது, 5ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 2ஆம் இடத்தில் சனி அமர்ந்தாலும் அவர் ராசிநாதனாகி, 2ஆம் இடத்தில் சனி அமர்ந்தாலும் அவர் ராசிநாதனாகி குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார்.
ஜென்மச்சனியில் உங்களுக்கு இருந்த எந்த நெருடல்களும் எந்த சிக்கல்களும் எந்த பாதிப்புகளும் நிச்சயமாக ஜூலை மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் கும்பராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். 7ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், 2ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். அதாவது ராசியை குரு பார்க்கிற போது நல்லபடியாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஆனாலும் இந்த இடத்துல ஒரு துஷ்டு இருக்குது, 7இல் செவ்வாய் 2இல் சனி. இது போன்ற சூழ்நிலைகள்ல திருமண விஷயத்துல அவசர முடிவு எடுக்கக்கூடாது, நிதானமான முடிவுகள் எடுக்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கும்பராசிக்காரர்கள் நல்லபடியாக சற்று நிதானமாக நடந்தால் சரி. மற்றபடி ராசியை குரு பார்க்கிறார், 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது சுக்கிரனின் இருப்பால, 5ஆம் இடத்துல குருநாதரை அமர்ந்திருக்கிறார். 9, 10, 11, 12 ராசி எல்லாமே வலுத்திருக்கிறது. உண்மையில சொல்றேன், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய, நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான காலம். அது மட்டும் இல்ல, 9ஆம் இடம் 9ஆம் அதிபதி இது போன்ற அமைப்புகள் எல்லாம் வலுவடைந்திருக்கிற போது உயர் கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்ல, ராகு குருவின் பார்வையில் இருக்கிற போது வேற்று இனம், வேற்று மதம், வேற்று மொழி பேசக்கூடிய நண்பர்கள் அறிமுகம் ஏற்பட்டு அதனால வெற்றியும் லாபமும் உண்டாகும். எப்படி பார்த்தாலும் திரும்புகிற இடமெல்லாம் நன்மைகள் நடப்பதற்கு காத்திருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. ஒரு தடவை சிரமத்தை பாராமல் நல்லபடியாக குலதெய்வ ஆலயத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது எல்லா நற்பலங்களையும் அதிகமாக உங்களுக்கு கொண்டு வரும். உங்களுடைய நட்சத்திர நாட்களில் நல்லபடியாக, குறிப்பாக பூரட்டாதி, அவிட்டம், சதயம் இது போன்ற நட்சத்திர நாட்களில் குலதெய்வ வழிபாடு கைமேல் பலன் தரக்கூடிய அற்புதமான காலம். உண்மையில கும்பராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. ஜென்மச்சனி விலகிவிட்டது, ராசியை குரு பார்த்து விட்டது. நல்ல முயற்சிகளில் ஈடுபட்டு நல்லபடியாக வெற்றி வாகை சூட வாழ்த்துகிறேன். 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்களை எல்லா ராசிக்கும் பேசிக் கொண்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். பார்த்தவர்கள் உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Yogi Madan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.